வணக்கம். நமக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கணும், உடனடியாக வேலை கிடைக்கணும், ஆங்கிலத்தை வந்து சரளமாக பேசணும், எழுதணும், படிக்கணும், உச்சரிக்க வேணும், அப்படியெல்லாம் நம்ம வந்து நினைப்போம். பட் அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். உங்களுக்கு நல்ல வேலை வேணும் அப்படின்னா, வணக்கம். அதாவது ஸ்கூல் படிக்கும்போதே, காலேஜ் படிக்கும்போதே நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் போத் ஹையர் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதாவது குறைந்த செலவில் தான் நம்ம வந்து டைப்ரைட்டிங் வந்து படிக்க போகிறோம். தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுமே வந்து டைப்ரைட்டிங் நீங்கள் வந்து படிச்சிங்கன்னா நமக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும். இதுக்காக செலவு நம்ம அதிகமாக பண்ண போகிறதில்ல. நல்லா கம்மியாக செலவு பண்ணி நிறைய பார்த்தா நிறைய ஸ்கூல் குழந்தைங்க, காலேஜ் குழந்தைங்கெல்லாம் பார்த்தா பார்ட் டைம் ஜாப் போகிறாங்க. இப்போ நம்ம டைப்ரைட்டிங் எல்லாம் முடித்தா கண்டிப்பாக வந்து நமக்கு பார்ட் டைம் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நம்ம வீட்டிலிருந்தே செய்து கொடுக்கலாம், ஆன்லைனில் வந்து டைப் பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து சம்பாதிக்க ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பது தட்டச்சு தேர்ச்சியே, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.